சிம்பா வீட்டுக்கு போடா.
இப்போ எடுத்துக்க.
ஐயோ, இது மட்டும் வந்து என்ன நீ வாங்கினது என்னமோ நானு காலி பண்ணிட மாட்டீங்க எங்க அக்கா.
போதும், எல்லாம் வேலை.
ஹாய் my families, இன்றைக்கி என்ன விழா பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்ன விழாவில் பார்க்க போகிறோம்?
அது வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோவில் ஆல்ரெடி சண்டைக்காரி சிஸ்டர்ஸில் வந்து நீங்கள் வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி அதே தான், அது வந்து சாரி இதே காஸ்டியூமர் இதே ட்ரெஸ்ஸில், மன்னிச்சிடுங்கப்பா,
இதே வீடியோவை சண்டைக்கார சிஸ்டர்ஸ்ல பார்த்துருப்பீங்க.
கிட்டவா ரொம்ப கருப்படிக்கிறோம்.
கருப்பா இருக்கும்.
நான் மட்டும் கலராக இருக்கேன்.
அது அவங்க மட்டும் வெள்ளையா தெரியணுமா?
சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வம்பளுக்கு வேணால் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இப்படியெல்லாம் பண்ணுற புள்ளைய நம்ம என்ன பண்ணலாம்னு நீங்களே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதுவுமா சாமி பக்தி மயமாக சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு.
இன்னும்
என்னப்பா
என்ன போட்டோம்,
அப்படியே போய் செவுத்துல முட்டிக்கோ.
எல்லாம் சாமி கும்பிட்டாச்சு. பட் ஆனால் இப்போ நாங்கள் வந்து ஒரு இடத்துக்கு வெளியே கிளம்பியிருக்கோம். அது எங்கே என்னங்கிறதெல்லாம் போக போக பார்க்கலாம். ஏன் சிரிக்கிறா? ஆமா
போலாம்
போகலாமே.
வாங்க போகலாம். வாட்சிங்க வாட்சிங்க,
வாட்ச் வேணா வா.
ஷாப்பிங் போறது.
அசிங்கமா இருக்குது கண்ணு.
சரி கட்டிட்டு வரோம் வா. வாட்ச் எங்கே கட்டி வச்சிருக்கீங்க?
ஒரு மாசம் அந்த நாயை பேக்லயே படுக்க வச்சு பேக்லாம் இப்ப நாய் தூக்க மாட்டேங்குது.
பேக் இல்லாமல் தூங்க மாட்டேற.
ஆமா,
பேக்கை தேடுறாங்க வந்து மோப்ப மோப்ப முடிக்குது.
லைவ் போயிட்டு இருக்கும் போது தானே அப்படி பண்ணியா?
அதுக்கப்புறம் பேக் எடுத்து போட்டதுக்கப்புறம் படுத்துச்சு.
லைவ் எண்ட் ஆகிற சமயத்தில் அந்த சேட்டை பண்ணி.
நீ மட்டும் அந்த பேக்கை திருப்பி அங்கனே போட்டேன்னு ஏன் அடுத்து அந்த பேக்கை வந்து தர மாட்டான்.
என்னடா வீடு பூரா துணிக்கு தொங்குதுன்னு பார்க்காதீங்க, மழையில நனைஞ்சனால அங்கங்கே எடுத்துகிட்டு வந்து போட்டு வச்சிருக்கோம். சரி வாங்க போகலாம்.
சரி வா போகலாம். கன்னிமாரால நம்ம இங்கேருந்து கிளம்பும் போதே வந்துட்டு என்னென்ன டிஷ்ஷு வேணும்னு புக் பண்ணிட்டா நம்ம போகிறதுக்குள்ளே ரெடி ஆயிடல.
அது இன்னைக்கு கேட்டல, ஏன்னா ரெகுலராக 4 மாசமா அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம் தொடர்ச்சியாக.
ம்
மாசத்துல ஒரு நாள் 4 நாள் போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து ஐயோ அம்மா முருகா ஐயப்பா ஆண்டவா ஐயப்பா இது என்ன தூக்கவே முடியல. ஸோ அதனால் வந்து நம்ம இனிமேல் புக் பண்ணிக்கலாம். போகலாமா?
சிம்பா வீட்டுக்கு போடா.
இப்போ எடுத்துக்க.
ஐயோ பாருங்க அந்த நாய் கொழுப்ப. நீ வண்டி அதுதான் போற.
கடை வரைக்கும் வந்துட்டோம் போல
நீ வண்டி எடுத்தா மட்டும் கடையா நின்னுக்கிறது. நாங்க போனோம்னா எங்க வரைக்கும் போறோமோ அங்க வரைக்கும் வர வேண்டியது அந்த நாய்.
தெரிஞ்சுக்கங்க. அப்ப எந்த அளவுக்கு கவிக்கு பவர் இருக்குன்னு.
கவிக்கெல்லாம் பயம் இல்லை, அவனுக்கு தெரியும் நீ வண்டி எடுத்துட்டு போனா பின்னாடியே போன நம்ம தான் இழப்பு வாங்கிட்டு உட்காந்துருக்கணும்னு, அதனால அவன் வரமாட்டான்.
நான் வண்டி எடுத்தா ரொம்ப தூரமா போறேன்னு அவனுக்கு ஒரு நினப்பு.
ஆமா, அதே மாதிரி நல்லா கிளம்பி இருந்தாலும் பின்னாடி வரமாட்டான், கடையோட நின்றுவான்.
அதனாலதான் அவன் நான் வண்டி எடுத்தா மட்டும் வர்றதில்ல. எப்படி இவளுங்க போயிட்டு சுத்திட்டு மெதுவாத்தான் வருவாளுங்க அப்படின்னு சொல்லிட்டு
ஆமா, நம்ம போய் என்னத்துக்கு நம்ம எனர்ஜி வேஸ்ட் பண்ண, நம்ம போய் அங்க செவனேன்னு படுத்தலாம்னு போயிடுவான்.
அதனால வந்து அவன் பின்னாடி வரமாட்டான்னு வச்சுக்க. நல்லா உஷாரா தான் இருக்கான்னு வச்சுக்க.
எஸ், நல்ல பையன், இப்படியே இருந்துட்டா சந்தோஷம்.
ஆமா, இருப்பான் இருப்பான் அப்படியே. அவன் அப்படிதான் இருக்கணும், அதான் நல்லதையும் கூடி.
ஆ ம்
அழகா வீட்டுல போய் படுத்துக்குவியான்.
ஆமா,
எப்படி வரமாட்டாளுங்க, வந்து நமக்கு சோறு போடுவாங்க, அப்ப தின்னுக்கலான்னு படுத்திருப்பியான் ஃப்ரெண்ட்ஸுங்களோட.
எஸ்.
சரி,
அம்மா இன்னைக்கு ஏதாச்சும் வேஸ்ட் ஆச்சுன்னு வையேன், அப்படியே பேக் பண்ணிட்டு வந்து சிம்பாக்கு போடலாம், பிரச்சனையே இல்லை.
ஓகே ஓகே டன். டீல்.
ஏன் அதையும் நம்ம வேஸ்ட் பண்ணணும் சொல்லு?
அமௌண்ட்டு போட்டு தானே வாங்கணும்.
ஆ,
ஓகே, இது சூப்பர் ஐடியா தங்கம்.
அப்படி ஏதாச்சும் ரொம்ப ஒரு 2 வாய் 3 வாய் வேஸ்டான பிரச்சனை இல்லை. ஓரளவுக்கு ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு காவாசி அப்படி நின்றுச்சுன்னா அதை அப்படியே பேக் பண்ணி கொடுக்க சொல்லிடலாம்.
ம், பேக் பண்ணிக்கலாம்.
சிம்பா நான்வெஜ் சாப்பிடுது.
ஆ,
அக்கா வந்தாச்சு. இன்னும் மெனு கார்டெலாம் வரல.
ரெஸ்டாரண்ட்ல வந்தாச்சு. இனிமேல் தான் வரும். இப்போ தான் வந்து உட்காந்துருக்கு. அதுக்குள்ள கன்னத்துல கை வச்சிட்டியா?
எனக்கு சுடு தண்ணி தான் வேணும். உனக்கு உனக்கு
பசிக்குது ரொம்ப.
பசிக்குதா?
உனக்கு சுடு தண்ணியா பசு தண்ணியா?
காரத்தை சாப்பிட்டு சுடு தண்ணிலாம் குடிக்க முடியாது.
எனக்கு சுடு தண்ணி தான். புரியல. சுடுதண்ணி ஒன்று மட்டும் சொன்னோம்னா நம்ம 3 பேர் ஷேர் பண்ணிக்கலாம். என்னடா என்ன ஆர்டர் பண்றோம்?
தெரில, எப்பவும் போல் ஒரு ஃப்ரைட் ரைஸ் கண்டிப்பாக சொல்லிடுவோம். இதுக்கு எக் நூடுல்ஸ் வேணுமாமா?
ஆமா, ஏதோ வெஜ்ஜு வெஜ்ஜில் சொல்லுவேன், சொல்றேன் நான்.
Veg noodles.
என்ன சொல்றேன்?
இது மட்டும் வந்து என்ன பண்றது?
என் மைக் மட்டும் ஆன் ஆகுது.
ம், ஏன் கொஞ்சம் சாப்பிடு.
கொஞ்சம் எடுத்துக்கோ.
எனக்கு பன்னீர் தான் வேணும்.
சரி, பன்னீர் வைப்பேன்.
நீரும் கேட்டது இல்லை, நான் பேசினா கேட்காது, நீங்க தான் பேசணும்.
நீருக்கு வந்துட்டு வெஜ்ஜு செஸ்வான் நூடுல்ஸ் கேட்டால் அது நூடுல்ஸே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் மன வருத்தத்தில் பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் பண்ணியிருக்கா.
மைக்கிட்டு போய் சொல்லு.
எந்த காலத்துல வந்து எந்த காலத்துல சாப்பிட்றதோ எனக்கு தெரியல.
என் கை தான்.
முன்னாடியே சொல்லியிருந்தா முன்னாடியே பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் சொல்லியிருக்கலாம். ஆனால் லேட்டாக தான் தெரிஞ்சது அப்படி ஒரு விஷயமே. ம்,
வெயிட் பண்ண வந்துடும்.
ஏன் தெரியுமா?
நீ வாய் வச்சிட்ட, நீ வாய் வச்சிட்ட.
தங்கச்சி மேலே தானே பாசம் ஃபஸ்ட்டுன்னு காமிச்சிட்ட. உன்னை இரு பேசிக்கிறேன். பாசம் இருந்தால் வாங்கிக்கோ, அம்மா மேலே பாசம் இல்லைன்னா வாங்காது.
என் நிலமைய பாத்தியா? எனக்கு சிக்கன் இல்லைன்னு கூட நான் வாங்கிக்கிறேன்.
ஒன்றுமே இல்லை.
நீ வாங்கினது என்னமோ நானு காலி பண்ணிட மாட்டீங்க எங்க அக்கா.
போதும், எல்லாம் வேலை.
அப்புறம் சாப்பிட்டுட்டே இருக்க.
இப்போதான் தின்னேன், அது இருக்கட்டுமா?
என்ன ஃப்ளேவர்? க்ரீம் குல்ஃபி. வீட்டுக்கு கிளம்பலாம். மஸ்ட் ட்ரை, நல்லா இருக்கு.
நாங்கள் இப்போ வந்து போயிட்டு வந்தாச்சு. வந்து வண்டி மேலே ஏற்றி வச்சு எங்கடா ஒரு ஆளை காணோன்னு பார்க்காதீங்க. ஒரு ஆள் வந்தோடனே ரெஸ்ட் ரூம் போயிருக்கான். நீ சொல்லு.
ஒரு சோகமான செய்தி, எங்கள் காலேஜில் லஞ்ச் பிரேக்கை தூக்கிட்டாங்க.
ஏன் அப்படின்னா
ஃபஸ்ட் இயரில் பிளேஸ்மெண்ட் கிளாஸ் நடக்கிறதுனால காலேஜ் டைமிங் மொத்தமாக மாறி கிடக்கு.
ஃபஸ்ட் இயர் இப்போ காலேஜில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இயர் இந்த வருஷம் ஜாயின் பண்ண எல்லாத்துக்குமே பிளேஸ்மெண்ட் கிளாஸ்.
ஃபஸ்ட் இயர்லேருந்தே Placement class.
Placement class எடுத்திருக்காங்க. அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா 10,000 கரெக்டாக பே பண்ண வேண்டியதாக இருந்துச்சு.
ம்
இவனுக்கு வந்து செம்முக்கு 26,000, அட்மிஷன் ஃபீஸ் 5,000. இப்போ தானே கறி வாங்கி கொடுத்தேன் அம்மா. அவனுக்கு வந்து அட்மிஷன் ஃபீஸ் மட்டும் 5,000, பிளேஸ்மெண்ட் கிளாஸுக்கு 10,000, செம்முக்கு 30,000. ஓகே, கரெக்டாக சொல்லிட்டேனா? இப்போ நல்லபடியாக நாங்கள் வந்து திருப்தியாக சாப்பிட்டு வந்துட்டோம்.
ம்
இன்றைக்கி நாங்கள் சாப்பிட்டதோட பில் பார்த்தீங்கன்னா 1770 ரூபா. திருப்தியாக சாப்பிட்டோம், எந்த பிரச்சனையும் இல்லாமல் அறக்க பறக்க இல்லாமல் நீட்டாக உட்காந்து சாப்பிட்டு வந்துட்டோம். இனிமேல் அடுத்த மந்த்து காலேஜ் டேஸில் தான் வந்து ஒரு டைம் போடுவோம். அதுக்கு முன்னாடி வாய்ப்பு கிடையாது. மாதத்தில் ஒரு நாள் போகிறதே பெரிய விஷயம். ஸோ நல்லபடியாக போயிட்டு வந்தாச்சு. 2 டேஸில் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு அடுத்த நாள் மேடம் வந்து காலேஜ் போயிட்டுருப்பாங்க,
அப்போ சண்டேவா? ஆமாம்.
தெரில. ஸோ வந்து வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்ன வீடியோஸ் போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து எவ்வளோ மினிட் வந்திருக்குன்னு தெரில. முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து ரெஸ்டாரண்ட்டில் வீடியோ எடுத்தேன். பட் பார்க்கலாம். பாய் சொல்லலாமா?
ம் பாய்.
பாய். என்னடா சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு பார்க்காதீங்க, பீடா சாப்பிட்டுட்டு இருக்கேன். எனக்கு அது வந்து ஏதோ ஒன்று சாப்பிடுவேன், மாதத்தில் 1 2 சாப்பிட்டுருக்கேன். பாய்.